அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று அதுல இரண்டாம் வசனம் பாருங்களேன். நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அப்ப தண்ணீர்கள், ஆறுகள், அக்கினி இல்லையா? அப்ப தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருப்பேன் அன்று சொல்றாருப்பா. தண்ணீரை நீ கடக்கிற சூழ்நிலை அது உன்னை மூழ்கடிக்க செய்யும் சூழ்நிலையா இருக்கலாம், உன்னை விழச் செய்யும். தண்ணீர் எப்படிங்க கடக்க முடியும்? அப்போ ஒரு டேஞ்சர் இருக்குல்ல, அதுல விழுந்துருவோம்ல, அந்த மாதிரி தண்ணிக்கு மேல நீங்க ஒரு படகுல போறீங்க, கடகுல போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கொந்தளிப்பு வருது. அப்ப உங்களை அமிழ்த்த நினைக்கும் சில காரியங்கள் ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன். ஆமென். சுத்தி பார்த்தா ஒன்னும் தெரில பிரதர், அடுத்து என்னன்னு தெரில, எங்கிட்டு எங்கிட்டு சுத்தினாலும் எந்த ஒரு வழியும் இல்லை, ஐடியாவும் இல்லை, ஹெல்ப்புக்கு ஆள் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, நான் உன் சகாய, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லுகிறார். ஆமென். நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அப்ப தண்ணியில நான் விழுந்துட மாட்டேன், ஆறுகளை கடக்கிறப்ப அது என் மேல் புரளுவதில்லை. அப்ப உங்களை அப்படியே மூழ்கடிக்கும் பிரச்சனை ஒருவேளை நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, அது உன்மேல் புரளாது. ஆமென். கடன் பிரதர், கடன்ல மூழ்கிட்டேன் அப்படின்னு சொல்றோம்ல, ஆண்டவர் சொல்றாருப்பா அது உன்மேல் புரளுவதில்லை. ஆமென். ஏன்னா கர்த்தர் கூட இருக்கிறார். அப்ப எப்பேற்பட்ட பாதையிலே நீங்கள் சென்று கொண்டிருந்தாலும் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் கூட இருக்கிறபடியினாலே நீங்கள் மேற்கொள்வீர்கள். எந்த காரியமும் உங்களை அமிழ்த்து போடாது, எந்த காரியமும் உங்களை கவிழ்த்து போடாது. ஆமென். அடுத்து என்ன போட்டிருக்குன்னா, நீ அக்கினியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ நினைச்சு பாருங்க, அக்கினி சூளை, எரிகிற அக்கினி சூளை ஏழு மடங்காக்கி இருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னா, அவங்களை கட்டி தூக்கிட்டு வந்த அந்த நபர்களை அக்கினி பட்சித்து போட்டது. இவர்களோ என்ன பண்றாங்க, என்னப்பா தூக்கி போட யாரும் இல்லைன்னு நாங்களே விழுகிறோம்னு அக்கினிக்குள்ள விழுகிறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, அக்கினியின் மணம் கூட அவர்கள் மேல் வீசவில்லை, அக்கினி அவர்கள் பேர் பற்றவில்லை. ஆமென். அப்ப பிரச்சனையின் ஊடாக நீங்கள் செல்லுவீர்கள், ஆனால் பிரச்சனை எந்த விதத்திலும் உங்களை பாதிக்காது, அதனால எந்த தாக்கமும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா இந்த தேவன் உங்களோடு இருக்கிறார். ஆமென். அக்கினி ஜுவாலையிலே, எரிகிற அக்கினி சூளையிலே, ஓ ஹல்லேலூயா, தேவன் தம்முடைய மக்களை பாதுகாத்தார். இன்னைக்கு சொல்றாரு, உன்னை சுட்டெரிக்க போடு நினைக்கும் சில பிரச்சனை இருக்கு, ஆனா உனக்குள்ள இருக்கிற அக்கினி பெரிது, உன்மேல இருக்கிற அபிஷேகம் அதை பார்க்கிலும் பெரிது. நீ அது அதன் ஊடாய் நடக்கும்போது அது உன் பேரில் பற்றாது என்று சொல்லுகிறார். ஆமென். அக்கினி நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. அப்ப எந்த விதமான தீங்கு உனக்கு நேரிடாது. ஆமென். அப்ப எந்த காரியம் உங்களை கவிழ்த்து போட முடியாது. எந்த காரியம் உங்களை அமிழ்த்து போட முடியாது. எந்த காரியமும் உங்களை அப்படியே அவித்து போட முடியாது, சுட்டெரித்து போட முடியாது. என்று சொன்னால் கர்த்தர் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். ஆமென். எனவே எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் இருந்தாலும் இது ஒண்ணை மட்டும் புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் கூட இருக்கிறார். கர்த்தர் கூட இருந்துட்டாருன்னா பயப்பட தேவையில்லை. கர்த்தர் கூட இருந்துட்டாருன்னா நான் கீழே விழ மாட்டேன். கர்த்தர் கூட இருந்துட்டாருன்னா நான் தைரியமா இருப்பேன். கர்த்தரையும் கூட இருக்கிறாருன்னா நான் இதெல்லாம் மேற்கொள்ளுவேன். எதுவுமே என்னை தாக்காது, எந்த விதமான தாக்கமும் எனக்கு இருக்காது. நான் இதெல்லாவற்றையும் கடந்து மேற்கொண்டு வெற்றியோடு அடுத்த நிலைக்கு செல்லுவேன். இந்த விசுவாசம் இருக்கும். இதுதான் உங்கள் வாழ்க்கையாக இருக்கும். எனவே கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னுடனே இருக்கிறேன், பயப்படாதீங்க. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.